Hi hello welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை 65. முட்டையில் எப்படி 65 போடலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் தேவைக்கேற்ப முட்டை எடுத்துக்கோங்க. நான் ஒரு 6 முட்டை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தடவி அதில் முட்டையெல்லாம் உடச்சி அதில் ஊற்றிக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு அடி கனமான பாத்திரத்தில் தண்ணி வச்சு அடுப்பு பற்ற வச்சுருங்க. பற்ற வச்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் தடவுன பாத்திரத்தில் முட்டையெல்லாம் பொத்து ஊற்றுங்க. முட்டையெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் அதில் ஜீரகம், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், உப்பு இது எல்லாமே போட்டு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை பாக்ஸ் ஒரு மூடி போட்டு மூடி அந்த தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கேஸில், அதில் வச்சு குக்கரை சும்மா ஒரு பிளேட்டை வச்சு மூடி வச்சுருங்க. நீங்கள் எந்த பாத்திரம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா முட்டை வெந்திருக்கும். அமுக்கி பார்த்தா பன்னு மாதிரி நல்லா அமுங்கும். ஸ்பூனால் அப்படி நான் விட்டு பார்த்தோம்னா ஒட்டாமல் இருக்கும். அப்படின்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அப்படியே சுற்றிலும் கீறி விட்டு ஒரு தட்டில் அப்படியே கொட்டிடுங்க. நம்ம எண்ணெய் தடவி இருக்கிறதுனால நல்லா எடுக்க வரும். தட்டில் கொட்டிட்டு அதை நல்லா பீஸ் போடுங்க. உங்களுக்கு எந்த பொசிஷன் பீஸ் பிடிச்சிருக்கோ, டைமண்ட் ஷேப்லேயோ இல்லை கட்டமாவோ எந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு பிடிச்சாப்புல பீஸ் போட்டுக்கோங்க. பீஸ் போட்டுட்டு நம்ம சாந்து ரெடி பண்ணணும். நம்ம வந்து மிளகுத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகம், அரிசி மாவு, சோள மாவு அந்த மாதிரியும் சாந்து ரெடி பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்படி இல்லைன்னா நம்மளோட பஜ்ஜி போண்டா மாவும் சிக்கன் 65 மாவும் ஒன்றா போட்டு கலந்து அதில் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கலந்து லைட்டாக உப்பு போட்டு தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உப்பு நம்ம முட்டையிலே போட்டிருக்கிறதுனால சும்மா லைட்டாக போட்டால் போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச முட்டை பீஸை அந்த பேஸ்ட்டில் போடுங்க. போட்டதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சோன்னே எண்ணெயில் இந்த 65 போட்டு எடுத்தோம்னா முட்டை 65.